திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். ஜூன் மாதத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். அதே போல செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரன் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஆட்சி பலம் பெறுகிறார். பதினாலாம் தேதிக்கு மேல புதனும் ஆட்சி பலம் பெறுகிறார். ஆட்சி அப்படின்னா தன்னுடைய சொந்த வீட்டுல பலமா இருந்து எல்லாருக்கும் பலனை நூறு சதவீதம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற அமைப்பு. சனி பகவான் மட்டும் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரமாகிறார். நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வக்ர பதிவை நாம் அடுத்து வரக்கூடிய வீடியோல பார்க்கலாம். சனி வக்ரம் ஆகிறது அப்படின்னா முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கிறது அமைப்பு. முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கிறது தான் மகர வீட்டுக்கு மறுபடியும் சனி என்ட்ரி ஆக போகிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். மேஷ ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி உங்க ராசியில ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பலமா இருக்கார். எப்பொழுதுமே ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ பலம் பெற்றால் அந்த ஜாதகம் யோக ஜாதகம். அப்போ இந்த மாதம் முழுவதும் உங்க ராசி அதிபதி உங்க வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். நல்ல பணவரவு, அதே போல உங்களுக்கு ஒரு பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே இருக்கும். அவரே எட்டாம் அதிபதியாகி ஆட்சி பலம் பெறும் பொழுது திடீர் வருமானம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொன்னா கூட திடீர் வருமானம், திடீர் பண வரவு, உழைப்பே இல்லாம பணம் வருது அப்படின்னா அதுக்கு வந்து நமக்கு எட்டாம் இடம் இயங்கணும். அப்ப அந்த எட்டாம் இடத்து அதிபதி உங்களுக்கு ராசியிலே இருக்கிறதுனால கண்டிப்பாக மேஷ ராசிக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதே பாருங்க, எட்டாம் இடம் அப்படிங்கிறது உயில் சொத்துன்னு சொல்லுவோம். அப்போ இந்த உயில் சொத்து சம்பந்தப்பட்ட ஏதாவது ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா இந்த மாதம் அதை சார்ந்து நீங்க மூவ் பண்ணீங்கன்னா இதெல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் நீங்க என்ன செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு அது சாதகமான பலன்களை நிச்சயமாக கொடுப்பதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நீங்க அந்த இடத்துல பலமா நிற்பீங்க. எதையுமே முன்னிறுத்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு கொடுக்கிறார். அடுத்தது பாருங்க, ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் அதே வீட்டுல பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கார். அப்ப ரெண்டு குடையவருங்கிறது தனம், வாக்கு, குடும்பத்தை சொல்றதுனால அவர் அதே வீட்டுல பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால கண்டிப்பாக பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் நல்ல பண வரவு உண்டு. பணம் எங்காவது குடுக்கல் வாங்கல நின்றுட்டு இருக்கு அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதியும் பலமா இருக்கிறதுனால பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் மூவ் பண்ணுங்க, நிச்சயமா நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏழுக்குடையவரும் ஆகி சுக்கிரன் ரெண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். அதுல ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தைகள், பொண்ணு அமைஞ்சு வர்றது, மாப்பிள்ளை அமைஞ்சு வர்றது, நீங்க எதிர்பார்த்தபடி அமைந்து வரும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்து பாருங்க, அவரே உங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல மூணாம் வீட்டுக்கு போயிடுவார். பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல மூணாம் வீட்டுக்கு போகும் பொழுது கொஞ்சம் பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதனுடைய தேடல்கள் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயங்கள் இல்லாம கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்து உங்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் பாருங்க மூணாம் வீட்டிலே இருக்கார். பதினாலாம் தேதிக்கு மேல இப்ப வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல இருக்கார். பதினாலாம் தேதிக்கு மேல மூணாம் வீட்டுக்கு போய் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ உங்களுக்கு எப்ப நல்ல நேரம் நல்லா ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த பதினாலாம் தேதிக்கு மேல மூணு குடையவர் மூணாம் வீட்டுக்கு வருவார். பன்னிரெண்டாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு யோகம் தான். யோகம் கொஞ்சம் குறையக்கூடிய காலகட்டங்கள்ல ரெண்டாம் அதிபதி போய் உங்களுக்கு புதனோட சேர்ந்து விடுவார். அப்போ எந்த கிரகம் ஆட்சி பலம் பெற்ற கிரகத்தோடு சேருதோ அந்த ஆட்சி பலத்துக்கு உண்டான பலன்களை நிச்சயமாக கொடுப்பார். அப்போ புதனை போலவே சுக்கிரனும் இயங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்ப கடுமையா முயற்சி செய்து பணவரவை ஏற்படுத்தி கொள்வீங்க. எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு பிளாக் ஆகுதோ, எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்காம போகும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே கொஞ்சம் எஃபர்ட் போட்டு பண்ணினீங்கன்னா நிச்சயமா பதினாலாம் தேதிக்கு மேல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்து பாருங்க, கம்யூனிகேஷன் லெவலும் அதிகமாகும். மூணாம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதரனை சொல்றதுனால இளைய சகோதரனுடைய ஏதாவது ஒரு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடம் அப்படிங்கிறது மாமனாரை சொல்றதுனால மாமனார்கிட்ட ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும், அவர்கள் மூலமாக ஏதாவது உதவிகள் கிடைக்கணும்னாலோ நீங்க அந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு மேல பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக நல்ல நல்ல வரனோ அல்லது நல்ல ஒரு பண வரவோ அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன். இந்த சூரியன் பாருங்க ரெண்டாம் வீட்டுல இருக்கார் பதினாலாம் தேதி வரைக்கும். அஞ்சு கூடிய ரெண்டுல இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகம், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், அதே போல பண வரவுகள், நல்ல ஒரு தெய்வத்தினுடைய அனுகிரகம், இதெல்லாமே நிச்சயமா கிடைக்கும். அடுத்து உங்களுக்கு அவர் மூணாம் வீட்டுக்கு மறைகிறார். அப்ப அஞ்சு கூடியவர் மூணுல மறைஞ்சா குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனாலும் அஞ்சு கூடியவர் மூணுல இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக படிப்பு சார்ந்த விஷயத்துல நீங்க அதிகமாக ஒரு செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துவார். இப்போ இந்த மாதம் பாருங்க, எல்லாருமே குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஃபீஸ் கட்டுவோம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா? இதுல வந்து நல்ல ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த புதன் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து கூட சூரியனோட இணையும் பொழுது நிச்சயமாக இந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆஸ் யூஸ்வலா நம்ம சொல்லிட்டோம், குரு பயிற்சி பலன் பலன்லேயே நம்ம எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டோம். அதே போல சனி பகவானும் பாருங்க ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த மாதம் எண்டிங்ல வக்ரமாகிறார். அந்த வக்ர பதிவும் உங்களுக்கு பார்க்கும் பொழுது ஏகதேசம் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. ஒன்பதாம் அதிபதி ரெண்டுல போய் நின்னாலே அப்பா சொத்துக்கள், அப்பாவுடைய உயில் சொத்துக்கள், அப்பா மூலமாக வரக்கூடிய எல்லா ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல நீங்க நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதம் மேஷ ராசிக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கு. லக்னாதிபதி லக்னத்துல, ரெண்டாம் அதிபதி ரெண்டுல, மூணாம் அதிபதி மூணுல. அதே போல லாபத்தை கொடுக்கக்கூடிய பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானும் பதினொன்றுல. அப்போ ஒன்று ரெண்டு மூணு இது எல்லாமே யோகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் மேஷராசிக்காரங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்கு, பெரிய விஷயங்கள் ஏதாவது பண்றீங்க அப்படின்னா இந்த மாதத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.